வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி, அந்த சிவராத்திரி அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருள்லாம் என்னென்ன?
இறைவனுக்கு என்ன மாதிரியான மங்கள பொருள் வாங்கி கொடுத்தா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மங்கள பொருட்கள் தங்கும் அப்படின்றத பத்தி நாம என்ன பண்ணலாம்னா இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம்.
தங்கம்.
அதுல நான்கு காலங்கள் இருக்கிறது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா முதல் காலத்தில் பிரம்மன், இரண்டாம் காலகட்டத்தில் விஷ்ணு, மூன்றாம் காலகட்டத்தில் அம்பாள், நான்காம் காலகட்டத்தில் மனிதர்கள், ரிஷிகள், பூதகணங்களுக்குன்னு ஒரு நாள் இருக்குன்னா அது சிவராத்திரி மட்டும்தான்.
சிவராத்திரி.
இந்த சிவராத்திரியில நம்ம வழிபட ஆரம்பிச்சோம்னா நம் தாயின் கருவறையில் புகுந்து மீண்டும் வரத்துக்கு சமம்.
மார்ச் மாசம் பத்தாம் தேதி வரக்கூடிய இந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்க லைஃப்ல நல்ல பணத்தை ஈர்க்கணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ள வகுப்பா நிச்சயமா அமையும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி. இன்னைக்கான டாபிக் வந்து பொதுவா ஒரு நல்ல நாள் வருது அப்படின்னாலே நீங்க அந்த நாள்ல எப்படி மக்கள் வந்து இருக்கணும், என்ன பூஜை செய்யறது சிறப்பு, என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் மங்கள பொருள் வாங்கலாம், தங்கம் எப்ப வாங்கலாம், வெள்ளி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவீங்க.
ம்
அந்த வகையில வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி, அந்த சிவராத்திரி அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருள்லாம் என்னென்ன?
ம் அதாவதுமா ஆஹ் பொதுவா இந்த சிவராத்திரி காலகட்டம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா மாசி மாதத்தில் தேய்பிறையினுடைய உச்சபட்சத்தில், அதாவது அமாவாசைக்கு முன்பு இருக்கக்கூடிய திதியில் வருவதுதான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவா இந்த அமாவாசை காலகட்டத்திற்கும் மங்கள பொருளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய சம்பந்தம் இல்லை. ஆனா நம்ம இந்த காலகட்டத்துல தங்கம் வெள்ளி இது போன்று வாங்குவதை தவிர்த்துட்டு இறைவனுக்கு என்ன மாதிரியான மங்கள பொருள் வாங்கி கொடுத்தா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மங்கள பொருட்கள் தங்கும் அப்படின்றத பத்தி நாம என்ன பண்ணலாம்னா இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம்.
தங்கம்
பொதுவா ஒரு சிவராத்திரி அப்படின்னாலே, சிவன் அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது அபிஷேக பிரியர் அப்படின்னு தான் ஞாபகத்திற்கு முதல்ல வரும். இந்த அபிஷேகம் செய்வதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, இந்த பூமியில மக்களுடைய பிரார்த்தனைகளை அதிகம் உள்வாங்கி, ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப எளிமையான தெய்வம் யாருன்னா சிவபெருமான் தான். அவருடைய ஆடை தோற்றத்திலேயே உங்களுக்கு தெரியும்.
தெரியும். ஆமா.
அப்போ அந்த ஆடை தோற்றம் எதற்காக, அகோரிகள் ஏன் அப்படி இருக்காங்க, மகான்கள் யோகிகள் ஏன் அப்படி இருக்காங்கன்னா, மனிதன் ஆசையால் செய்வித்த பாவங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதையெல்லாம் இன்னும் ஒருத்தர் எடுத்துக்கும் பொழுது அவங்களுடைய உடம்புல வந்து தங்கமோ வெள்ளியோ வைரமோ ஆடையோ தங்காது.
அதனால என்னன்னா, எப்போ ஒரு மனிதன் இன்னொருத்தருடைய சாபத்தை எடுக்கிற அளவுக்கு வராரோ அப்போ அவங்க லைஃப்ல அவங்களுடைய உடமையெல்லாம் இழக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தாதான் அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ்க்கு பவர்
ஓகே, கர்மா வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க
எடுத்துக்கிறாங்க. அப்படின்னும் போது அவங்க வந்து கர்மாவை செயல்படுத்தக்கூடாது.
கூடாது.
ஸோ நம்ம இந்த பூமி வாழ்க்கையில இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டாலுமே அது கர்மா தான். ஸோ எனக்கு கர்மா அழிஞ்சிடுச்சா, கர்மா அழிஞ்சிடுச்சா, நான் கர்மாவே இல்லாம இருக்கணும்னா என்ன பண்ணலாம், அதுக்குன்னு மக்கள் ஒரு கேள்வி கேட்டா அதுக்குன்னு சில ஆட்கள் எல்லாம் நிறைய பட்டிமன்ற அளவுக்கு போயிட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த ஆடையில ஒரு சுருக்கம் இல்லாம போடுறதுக்கு பேரே கர்மா தான். நம்ம தினசரி மூணு வேளை சாப்பிட்டாலே அதுக்கு பேரு கர்மா தான். நம்ம வந்து இந்த சேர்ல உட்கார்ந்து இருந்தாலே கர்மா தான், வீட்டுக்குள்ள இருந்தாலே கர்மா தான், கல்யாணம் பண்ணினாலே கர்மா தான்.
ஓ,
இதெல்லாம் யாருக்கு இல்லையோ அவர்கள் தான் கர்மாவை அழித்தவர்கள்.
அழித்தவர்கள்.
ஓகேவா?
ம்
அதனால இப்ப பெருமாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப பெருமாள் திருப்பதியில கடன் அடைச்சிட்டு இருக்காருன்னு தெரியும். ஏன் அடைச்சாருன்னு தெரியுமா?
ம்
அவர் மானிட ரூபமா வந்து திருமணம்ன்ற ஒரு நிர்பந்தத்தை செய்யும் பொழுது குபேரன் கிட்ட கடன் வாங்குறாரு, இன்னமும் அடைச்சிட்டு இருக்காரு.
பண்ணினார். ம்
ஆனா இந்த நிலையை எதுவுமே தனக்கென்று இல்லை, எல்லாம் அழியக்கூடியது, அழியாதது ஆன்மா அப்படின்னு உணர்த்தின ஒரே தெய்வம் உண்டுன்னா அது சிவபெருமான் மட்டும்தான்.
சிவபெருமான் தான்.
அதனால தான் கர்மாவை நமக்கு கொடுக்கக்கூடிய எல்லா நவகிரகங்களுமே சிவனை வழிபட்டு பேறு பெற்று சிவனாலயத்திலேயே ஏன் சம்பந்தப்பட்டு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இந்த கோவில்ல நான் அவரை வழிபட்டு இருக்கிற, என்னை வந்து பாருங்க, நானே உங்களுக்கு தப்பா இருந்தா கூட அதை மாத்தி உங்க தலையெழுத்தை எழுதுறேன்னு உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப என்ன நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா, இந்த இடத்துல கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் குறையுதுன்னா அந்த கர்மாவை எடுத்துக்கொள்பவர் யாரோ அவர் எளிமையா இருப்பார், அவருக்கு தோஷம் அதிகமா ஏற்படும். அப்போ அந்த தோஷம் ஏற்படுறதால அவர்கிட்ட தங்கம் இருக்காது, வெள்ளி இருக்காது, வாகனம் இருக்காது, வீடு இருக்காது, மனைவி இருக்காது, எதுவுமே இருக்காது. அவர்கள் நானோடியாக ஜடாமுடி வைத்திருப்பார்கள். இவர்களை தான் சித்தர்கள்னு சொல்றோம். ஆனா நம்ம மக்கள் கொடுமையிலும் கொடுமை. திருவண்ணாமலையில யாராவது ஒருத்தவங்களை பார்த்தா, சித்தர்களை பார்த்தா பணம் கையில கொடுத்து வாங்குற கேரக்டர் இருக்கு தெரியுமா? இதை விட ஒரு கர்மா வேற எதுவுமே இல்லை.
அது வந்து ஆக்சுவலா இவங்களே ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா?
ரொம்ப ரொம்ப தவறு. அதாவது பணம் கேட்பவன் சித்தனாக முடியாது, யோகியாக முடியாது, ஆன்மாவை வளர்த்தவர் ஆக முடியாது. ஆனால் அந்த சித்த புருஷர்கள் மனித நிலையிலிருந்து முழுமையா மாறி இருப்பாங்க, நம்மளை பார்க்கவே மாட்டாங்க. அவங்க வந்து நமக்கு ஒரு பித்தன் போல தெரிவாங்க, ஆனா அவங்கதான் உண்மையான சித்த புருஷர்கள். இவங்க வந்து காசு பணம் இதெல்லாம் அவங்களை அடையவே முடியாது. அது வந்து பூமி வாழ்க்கைக்குரியது, ஆன்மாவை அடைய முடியாது. அப்ப என்னன்னா மக்கள் என்ன பண்றாங்கன்னா காசு தூக்கி போடுறது, ஒரு அமைதியா ஒரு தியான நிலையில இருந்தா காசு வச்சுட்டு போறது, அவங்க கையில கட்டாயப்படுத்தி அந்த பணத்தை கொடுத்துட்டு இவங்க வாங்கிட்டு வர்றது, இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. இதெல்லாம் செய்யவே கூடாது.
இதை ஏன் சொல்ல வரேன்னா, சிவபெருமானும் அதே தோற்ற நிலையில் தான் இருக்கிறார். சிவபெருமானை உண்மையாக பார்த்தவர்கள் தான் அகோரிகள். அவங்க தோற்றத்தை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
அவர்கள் ஜடாமுடி, காவி, சுடுகாட்டு சாம்பல். ஏன்னா சுடுகாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் யாருமே இருக்காது இல்லையா? அந்த சாம்பல் தான் உலகத்திலே மகத்துவமானது.
ஆமா, உண்மை இருக்கு. கண்டிப்பா.
அதனாலதான் சுடுகாட்டு சாம்பல், ஒரு பிடி சாம்பல் தான் ஒரு மனிதனுடைய விதின்றதான் அவங்க நமக்கு வெளிப்படுத்துறாங்க.
வாழ்க்கை.
அப்போ அப்பேற்பட்ட தோஷத்தை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனி பூமியில் மீண்டும் மீண்டும் அந்த தோஷம் ஏற்படக்கூடாதுன்னு தான் சிவனுக்கு அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கு. நம்ம எல்லாம் சாபம்னா எங்க போய் விழுவோம்? கங்கையில விழுவோம். அந்த கங்கை அவருக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அவர் உச்சந்தலையில நீராடிக்கிட்டே இருக்கும்.
அபிஷேகம். ஆமா.
அதுக்கான காரணம் அவருக்கு நம்முடைய பாவத்தை அவர் வாங்குறதால அவருக்கு சாபமோ தோஷமோ அந்த லிங்க திருமேனிக்கு கூட ஏற்படக்கூடாதுன்றதினுடைய விதிதான் அந்த ஆகம விதி. அப்போ சிவராத்திரி காலகட்டத்தில் எது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு தெரியும்?
அபிஷேகம் தான்.
அபிஷேகம் தான் தெரியும். அதுல நான்கு காலங்கள் இருக்கிறது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா முதல் காலத்தில் பிரம்மன், இரண்டாம் காலகட்டத்தில் விஷ்ணு, மூன்றாம் காலகட்டத்தில் அம்பாள், நான்காம் காலகட்டத்தில் மனிதர்கள், ரிஷிகள், பூதகணங்கள். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, நான்காம் காலகட்டமாக நம்ம வரோம் தெரியுங்களா? இந்த நான்காம் காலகட்டத்தில் நாம் நான்காம் கால பூஜையில் நாம் கொடுக்கக்கூடிய பொருளுக்கு சக்தி அதிகம். ஏன்னா நம்ம எல்லாம் யாரு? ஆசையுள்ள மானிட பிறப்பு.
மனிதர்கள். ம்.
எனக்கு குழந்தை வேணும், எனக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு வீடு கட்டணும், எனக்கு நகை அடகு வச்சதை மீட்கணும், இந்த மாதிரி மானிட பிறப்பு பூமி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கோரிக்கை எல்லாம் நிறைவேறுவதற்கு நாம வந்து பொருள் தானம் வாங்கி கொடுக்கக்கூடிய காலகட்டம் எதுவா இருக்குது? இந்த நான்காம் கால ஜாம பூஜை.
நான்கு.
மற்ற காலக்காட்ட பூஜையில கொடுத்தா நல்லது இல்லையா குருஜி? கொடுக்கலாம். ஆனா அதிகமா கொடுக்க வேண்டியது இந்த நாலரை மணிக்கு நடக்கக்கூடிய இந்த ஜாம பூஜையில் தான். என்னெல்லாம் கொடுத்தா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னம்னா, நம்ம கொடுக்கிற எந்த பொருளை கொடுக்கிறோமோ அந்த பொருள் நம்ம உடலிலிருந்து நீச்சம் அடையுதுன்னு அர்த்தம். இப்ப அன்னதானம் கொடுக்கிறோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருந்து சனி பகவான் நீச்சம் அடைகிறார்.
ம்.
சனியோடைய பார்வை நமக்கு வராது. எந்த டைம்ல? அந்த டைம்ல.
அந்த
அப்ப நாலரை மணிக்கு யாரும் அன்னதானம்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்போ அதற்கு மாற்று பரிகாரமா பசும் பால் உபயம் பண்ணலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சுவாமிக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னா வாசனை மலர்கள் எல்லாம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. சுவாமிக்கு வந்து பட்டு வஸ்திரம் கொடுக்கறது நல்லது. சுவாமிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அலங்காரம் செய்வதற்கான நகைகள் நம்ம வந்து நிறைய இருக்கிறது. நிறைய சுவாமிக்கு அலங்கார நகைகள்லாம் கடைகள்ல வைத்திருக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அது மாதிரி சுவாமிக்கோ அம்பாளுக்கோ கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வில்வம், தாமரை, மறிக்கொழுந்து கட்டாயமா கொடுக்கணும். வில்வம், தாமரை, மறிக்கொழுந்து கட்டாயமா தானம் அளிக்கணும்.
தாமரை, மறிக்கொழுந்து.
இதை அளிக்கிறதன் மூலம் நமக்கு நிறைய மாற்றங்கள் நிகழும். குறிப்பா இந்த தானம் கொடுக்கறதுல முதன்மையான தானம் என்னன்னா, நம்ம எப்படி காசிக்கு போனா ஒரு பழக்கத்தை விடுவோம், ஒரு ஒரு நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை விடுவோம் தெரியுமா?
ஆமா, ஆமா. ஏதோ ஒரு விஷயத்த விட்டுட்டு வரணும்.
அது போல இந்த சிவராத்திரி காலகட்டத்திலும் நம்ம ஏதாவது ஒரு பிடித்த பழக்கம், நம்மளை கெடுத்துட்டு இருக்க பழக்கத்தை விட்டுறணும்.
ம்.
அதை வந்து திரும்ப தொடரக்கூடாது. அப்படி நம்ம பிடிச்ச கெடுத்துட்டு இருக்கிற பழக்கத்தை நம்ம விடுறோம்னா அந்த பழக்கத்தை விட்ட அடுத்த நாள்ல இருந்து நம்ம லைஃப்ல ஒரு மாற்றம் இருக்கிறத கண் கூட பார்ப்பீங்க.
ஒரே நாள்ல.
ஒரே நாள்ல இதை நான் விட்டுறேன், இதுக்கப்புறம் நாளையில இருந்து எனக்கு ஒரு மாற்றம் இருக்கணும். இதன் மூலம் ஒருவேளை அதை நான் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு தடையா இருக்கும் என்னன்றது தெரியல, ஏதாவது எனக்கு நான் ரொம்ப ரசிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற ஏதாவது ஒரு பழக்கத்தை நான் மாத்திக்கிறேன், ஆனா இந்த ரொம்ப நாள் நான் கேட்டுட்டு இருக்கேன் இந்த வரத்தை எனக்கு கொடுத்துருன்னு சுவாமி கிட்ட கேட்டா நம்ம கிட்ட இருந்து ஒரு பழக்கம் விடுபடுறதன் மூலம் அந்த கர்ம வினையை அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை நலமுடன் வாழ வைப்பதுதான் சிவனருள்.
தெரியல.
அதனால இந்த பால், பழம், பஞ்சாமிர்த கலவை, இந்த மலர்கள்ல நான் சொன்னது இதெல்லாம் கொடுத்து வெண்பட்டு சமர்ப்பணம் பண்ணி பால் தானம் மற்றவர்களுக்கு மனிதர்களுக்கு பண்ணிட்டு சுவாமி கிட்ட வேண்டுனா அன்றைய நாள் ரொம்ப சிறப்பான நாளா இருக்கும். நம் கர்ம வினைகள் எல்லாம் நம்மை விட்டு ஓடிவிடும். நம் அடுத்து ஒரு புதிய பிறப்பு போல், அதாவது திரும்ப ஒரு முறை பிறக்க முடியுமா, தாய் கருவறைக்குள்ள போயிட்டு வெளில வர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அதுக்குன்னு ஒரு நாள் இருக்குன்னா அது சிவராத்திரி மட்டும்தான்.
சிவராத்திரி.
இந்த சிவராத்திரியில நம்ம வழிபட ஆரம்பிச்சோம்னா நம் தாயின் கருவறையில் புகுந்து மீண்டும் வரத்துக்கு சமம். சும்மா பொருளை வாங்கி கொடுத்துட்டு ஓனர் மாதிரி அப்படியே உட்காந்து அங்க அதிகாரத்தெல்லாம் மெயின்டைன் பண்ணக்கூடாது. அங்க எல்லாம் இறைவன் முன்னாடி யாசகம். அதனால வந்து இந்த உபயம் பண்றவா எல்லாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா, தயவு செய்து அதிகார தோரணை, உபயம் பண்ணிட்டோன்றதுனால மற்றவர்களுக்கு, அதாவது நீங்க சுவாமிக்குன்னு கொடுக்குறீங்க, ஆனா அது அவர் அவரை வந்து கர்ப்ப கிரகத்துல இருந்து பார்த்தாதான் நமக்கு அந்த அருள் கிடைக்கணும். கொடுத்துட்டு நீங்க எங்க வேணாலும் வந்து நில்லுங்க, சுவாமி உங்களை தட்டி எழுப்பி அந்த வரத்தை கொடுத்துட்டு போவார். என்னை பொறுத்தளவுல சிவனடியார்கள் இருக்காங்க இல்லையா, இவர்கள் யாரும் இறைவனை கர்ப்ப கிரகத்தில் தேடுபவர்களே அல்ல. அவர்கள் அங்கங்க ஒரு இடத்துல ஒரு புராணத்தை பாடிக்கிட்டு உட்கார்ந்திருப்பாங்க. அவர்களை போல சிவனை கண்டு உணர்ந்தவர்களும் யாரும் இல்லை. அதனால நம்ம பொருளை கொடுத்து பகவானை அடையணும்ன்றது சிவராத்திரியில இயலாத ஒரு காரியம்.
கிடையாது.
கொடுத்துட்டு அவர்கள் வடிவா இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் ஏழைகளாக இருப்பார்கள், எத்தனையோ பேர் பசியா இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு தானத்தை கொடுங்க, சுவாமி மகிழ்வார். சோ இந்த பொருளை எல்லாம் அபிஷேகத்துக்கு கொடுத்து அவருடைய தோஷத்தை நீக்கி, ஏன்னா அன்னைக்கு உலகம் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுடைய தோஷத்தை எடுத்துக்கிட்டு அவர் நல்லது கொடுக்குறார்.
ம்.
அதனால அவருக்கு உள்ள நம்ம கொடுக்க வேண்டிய செயலை கரெக்டா பண்ணிட்டு நம்ம வெளியில மனிதர்களையும் ஜீவராசிகளையும் நல்லா போற்றி மகிழ்ச்சியாக ஒரு தூணுக்கு அடியில உட்காந்து கண்ணை மூடி சிவாயை நம்ம சொன்னாலும் சிவராத்திரியினுடைய அருள் கிடைக்கும். அவ்வளவுதான் விஷயம். கண்ணை மூடுறதுன்றது தியானத்துக்கு, தூங்குறதுக்கு இல்ல.
தூங்குறதுக்கு இல்ல.
அதையும் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா மக்கள் செஞ்சிடக்கூடாது.
நிச்சயமா நிச்சயமா ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க குருஜி. குருஜி, இந்த மார்ச் மாசம் பத்தாம் தேதி வந்து நீங்க நட்சத்திர வகுப்பு ஒண்ணு போடுறீங்க இல்லையா, அதை பத்தி மக்களுக்காக சொல்லுங்களேன்.
வகுப்பு அதாவதுமா இது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பற்றின ஒரு புரிதலுக்கு இருக்கக்கூடிய வகுப்பு.
பொதுவா மனிதர்கள் இன்று ஏங்கி கொண்டிருப்பது வந்து தொழில் வாழ்க்கை முறை நல்லா இருக்கணும், பணத்தை நிறைய நான் அட்ராக்ட் பண்ணணும், இந்த பணம் ஏன் எனக்கு தட்டுப்பாடாக இருக்கிறது, எதனால் எனக்கு இந்த தீய வழியில என் பணம் மருத்துவமனைக்கும் நிறைய பொருள் இழப்புகளுக்கும் நிறைய விரயமா செலவு அழிஞ்சுக்கிட்டு இருக்குன்ற கேள்விகளுக்கு ஒரு பதிலளிக்கக்கூடிய ஒரு வகுப்பாக இருக்கும். நம்ம நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எந்த நட்சத்திரத்தை எல்லாம் முழுமையா செயல்படுத்தினா மகிழ்ச்சியா இருக்கலாம், பணம் வரும், குபேரனருள் எப்படி கிடைக்கும் என்ற ஒரு அற்புதமான அடிப்படை வகுப்பு. இதை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு ஆஹ் வாழ்க்கை எப்படி வாழணுன்ற ஒரு தீர்மானத்திற்கு அன்று அந்த வகுப்பு அட்டன் பண்ணினதுல இருந்து அவங்க தொடங்கலாம். ஏன் ஏன் நான் நல்லா இல்லை கடவுளை கும்பிட்டுன்ற கேள்வி உள்ளவர்களுக்கு இந்த வகுப்பு ஒரு மருந்தாக இருக்கும்.
கண்டிப்பா ரொம்ப அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகன்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மார்ச் மாசம் பத்தாம் தேதி வரக்கூடிய இந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்க லைஃப்ல நல்ல பணத்தை ஈர்க்கணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ள வகுப்பா நிச்சயமா அமையும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.